சூரிய கதிர் காக்கல்லர் மற்றும் கே கார்த்திகேயன் தயாரிப்பில் இயக்குனர் K S Ravikumar R K Celluloids தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஹிட் லிஸ்ட். இதில் supreme star R Sarathkumar, Vijay Kanishka மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு சி சத்யா இசையமைத்திருக்காரு. ஹிட் லிஸ்ட் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஆஹ் முதல்ல ஆர்கே செல்லுலாய்ட்ஸ் நம்முடைய கே எஸ் ரவிக்குமார் சாரினுடைய பேனர் வந்து மிகப்பெரிய வெற்றி படங்களோட தான் தொடங்கினவங்க. நான் உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும் தெரியாது. அவரோட நான் வந்து தெனாலி படம் அவருடைய ப்ரொடக்ஷனில் திரு கமல் சார் நடிப்பில் அந்த படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸை ரெண்டாயிரம் வருஷத்துலேயே, அதாவது இருபத்தி நாலு வருஷம் முன்னாடியே நாங்கள், ஞாபகம் இருக்கா சார், தெனாலி படம் எவ்வளோ பெரிய வெற்றி படம் கொடுத்தீங்க நீங்கள். அதில் ஆரம்பித்த ஆர்கே செல்லுலாய்ட்ஸ் இன்றைக்கி ஹிட்லிஸ்ட் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது ஒரு படைப்பு இவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ஒரு படைப்பு உருவாக்கியிருக்காரு. ஆர்கே செல்லுலாய்ட்ஸ் அடுத்த படமான கூகுள் குட்டப்பாவும் பெரிய வெற்றி தான். அந்த வெற்றி பட வரிசையில் ஆர்கே செல்லுலாய்ட்ஸ்க்கு இந்த படமும் வெற்றி படமாக கண்டிப்பாக அமையும். ஏன்னா அவர் பண்ணுற அந்த ஒரு குரு தட்சிணை, அதாவது திரு விக்ரமன் சாருக்கு அவர் பண்ணுற அந்த ஒரு அன்பு, அந்த காணிக்கை விஜய் கனிஷ்காவை அறிமுகப்படுத்துறது தான். அது வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக பார்க்குறேன் நான். இந்த படம் ஆரம்பிக்கும் போதும் நான் இருந்தேன். இன் அது பிறகு படத்தை வந்து ஒரு ஸ்க்ரீனிங்கில் நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். ரொம்ப விஜய் கனிஷ்கா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். நான் படம் பார்த்துட்டேன், நீங்கள் ட்ரெய்லர் தான் பார்த்தீங்க, நான் படமே பார்த்தேன். விஜய் ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸ்லேயும் சரி, நடிப்புலேயும் சரி, எமோஷன்லேயும் சரி ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வருங்காலம் காத்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் பேரில் வந்து எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, அந்த ரெண்டு டைரக்டரும் அவங்க சூர்யாவும் சரி கார்த்தியும் சரி எவ்வளோ பெரிய ஒரு சுமையை வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இவ்வளோ ஒர்க்கு ஒரு முதல் படத்தில் ஒரு ஹீரோ கொடுக்கணுமா அப்படின்னு முதல்ல நினச்சேன். ஆனால் அதை கம்ப்ளீட்டாக உங்கள் ஷோல்டரில் தாங்கி ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கீங்க. அவங்க ரெண்டு டைரக்டர்ஸும் சேர்ந்து என்ன நம்பிக்கை உங்கள் பேரில் வச்சாங்களோ அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க. அந்த படம் வந்து கண்டிப்பாக அதுக்கு நான் கண்டிப்பாக விக்ரம் சாருக்கு நன்றி சொல்லணும். விக்ரம் சார் அருமையாக உங்கள் பையனை வளர்த்துருக்கீங்க. பக்காவாக ட்ரைனிங் பண்ணி பிரமாதமாக அவருக்கு எல்லா கலைகளும் கற்றுக் கொடுத்து நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க. அதனால தான் அவர் இவ்வளோ அருமையாக அந்த படத்தில் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. அவ்வளோ ஈஸி இல்லை சார். ஏன்னா முதல் படத்தில் கொஞ்சம் ஜாலியாக படம் பண்ணியிருக்கலாம், ரொம்ப கஷ்டப்படாமல் ரொமான்டிக்கான ஒரு விஷயம்லாம் பண்ணி அவர் எஸ்கேப் ஆகிருக்கலாம். உங்களை மாதிரி அற்புதமான ரொமான்டிக் படங்களை கூட நீங்கள் அவர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனால் முதல் படத்துலேயே பக்கா மாஸ் ஆக்ஷனாக நிறைய ஆக்ஷன் விஷயங்கள், அவர் ஓடி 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 வாங்கியிருக்கிற அடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அடி. அவங்க அம்மாவை பார்த்து பயந்துருப்பாங்க, என் பையனை ஏங்க இவ்வளோ அடி வாங்க வச்சிங்க அப்படின்னு. முதல் படத்தில் அவ்வளோ அடி, அவ்வளோ ஓட்டம், அவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவ்வளோ எமோஷன் எல்லாமே சேர்ந்த ஒரு கலவையாக ஹிட்லிஸ்ட் படம் அமைஞ்சிருக்கு. அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரமாதமான படைப்பாக வந்ததுக்கு முக்கிய முக்கியமான காரணம் நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் திரு சரத்குமார் சார் தான். Sarathkumar sir, really hats off to you. You given such a great support to the film. இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் வந்து இந்த படத்தை பெரிய லெவலில் எலிவேட் ஆயிருக்கு. கெத்தாவே படம் ஃபுல்லாக இருந்து விஜய் கனிஷ்காவுக்கு ஒரு சப்போர்ட்டிங்கான ஒரு நல்ல ஒரு கேரக்டரில் அவரை எலிவேட் பண்ணி அவரை சக்ஸஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் கொடுத்த உழைப்புக்கு வந்து என்னுடைய நன்றி. ஏன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஹீரோவை வளர்க்கணும். ஒரு ஒரு பெரிய ஹீரோவும் ஜாம்பவான்கள், அதாவது சரத்குமார் சார் மாதிரி ஒரு லெஜெண்ட் வந்து இன்னொரு ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள வளர்க்குறதா நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய பார்த்துருக்கோம். விஜயகாந்த் சாரை பற்றி சொன்ன மாதிரி அதே மாதிரி இன்றைக்கி சரத்குமார் சாரும் இந்த ஒரு படத்துக்கு சப்போர்ட் பண்ணது மிகப்பெரிய விஷயம். அடுத்ததாக தமிழ் சினிமாவுக்கு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரல அப்படின்ற ஒரு சின்ன ஒரு முணுமுணுப்பு பார்த்தா இல்லைங்க, அரண்மனை ஃபோர் ஆடியன்ஸ் எல்லாம் திருப்பி கொண்டு வந்துடுச்சு. அதுக்கு வந்து எல்லா ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் நன்றி. அதுக்கு பிறகு இந்த வாரம் வெளியான ஸ்டார் அப்படின்ற படம் மிகப்பெரிய லெவலில் வரவேற்பை பெற்றிருக்கு. அப்போது ஆடியன்ஸை பொறுத்தவரையும் தொடர்ந்து இப்போது ரெண்டு வாரங்களாக மிகப்பெரிய லெவலில் கூட்டம் கூட்டமாக வந்து தமிழ் சினிமா ஆதரிச்சிட்டு இருக்காங்க. நான் டெஃபினட்டாக சொல்லுவேன், Tamil cinema is back back with bang. மிகப்பெரிய லெவலில் மக்கள் வந்து வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் எல்லோருமே திரையரங்கு வந்து தமிழ் சினிமாவை கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பான ஒரு காலகட்டத்தில் ஹிட் லிஸ்ட்டும் வரப்போகுது. அது ஒரு மிகப்பெரிய ஹிட் படமாக திரு நம்முடைய மிகப்பெரிய இயக்குனர், நம்முடைய எல்லாருக்கும் பிடிச்ச அவருக்கு நடக்கணும், அந்த ஆர்கே செல்லுலாய்ட்ஸ்க்கு நடக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு சிறந்த இயக்குனர் மட்டுமில்லை, மிகச்சிறந்த மனிதர். அவர் வந்து வெற்றி அடையும் போது அடுத்தடுத்த இதுலேயே தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு, அடுத்தடுத்த படம் தான் பண்ண போகிறாரு. அதனால் அவருடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். விஜய் கனிஷ்காவுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக ஒரு மிகப்பெரிய தொடக்கமாக அமையணும். பி வாசு சார் ரொம்ப அருமையாக சொன்னார், ப்ரொடியூசர்ஸை காக்க வைக்காமல் உடனே கோடிகளில் சம்பளம் கேட்காம அடுத்தடுத்து நல்ல படங்களை நீங்கள் செலக்ட் பண்ணி மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். அண்ட் இந்த என்டையர் படக்குழுவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். சத்யா, பிரமாதமான மியூசிக், பிரமாதமான பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துருக்கீங்க. சாங்ஸும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி. எடிட்டரை நான் வந்து வந்த உடனே பாராட்டினேன். அந்த ட்ரெய்லர் வந்து ஒரு படத்துக்கு பெரிய ஓப்பனிங் கொண்டு வரன்றதுக்கு சில படங்கள் உதாரணம். அதில் வந்து சமீபத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டார் படத்தை சொல்லலாம். அந்த மாதிரி இந்த படத்தோட ட்ரெய்லர் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுவே பெரிய ஓப்பனிங் கொண்டு வரும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எடிட்டருக்கும் மியூசிக் டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், என்டையர் டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படம் ஹிட் லிஸ்ட் ஒரு பெரிய வெற்றி படமாக வெகு விரைவில் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு கலக்கு கலக்கணும். விஜய் கனிஷ்கா என்ற ஹீரோ தமிழ் சினிமாவுக்கு அடுத்த கட்டமாக ஒரு நல்ல ஹீரோவாக அமையணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.